காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 86. சில சந்த வகைகள். இந்திரவஜ்ரா, உபேந்திரவஜ்ரா, ஸ்ரக்த்ரா என்றெல்லாம் காவியங்களிலும் ஸ்தோத்திரங்களிலும் பல சந்தஸ்கள் இருக்கின்றன. சிலது ரொம்ப சிக்கலாக மகா புத்திமான்களாலேயே இயற்றக்கூடியதாக இருக்கும். ஒரு பாதத்துக்கு 8 அக்ஷரம் இருப்பதை அனுஷ்டுப் என்றேன். 9 அக்ஷரம் இருந்தால் பிருகதி என்று அந்த சந்தஸுக்கு பெயர். பங்கதி என்பது பாதத்துக்கு 10 அக்ஷரம் கொண்ட மீட்டர். திருஷ்டுப் என்பது 11 கொண்டது. 12 அக்ஷரம் கொண்டது ஜகதி. இப்படியே ஒரு பாதத்துக்கு 26 அக்ஷரம் கொண்ட உத்கிருதி என்ற சந்தஸில் புஜங்க விஜ்ரும்பிதம் என்ற வகையில் அமைந்த ஸ்லோகம் வரை பல மீட்டர்கள் உண்டு. அதற்கு மேல் போய்விட்டால் தண்டகம் என்று பெயர். தண்டகத்தில் பல வகைகள் உண்டு. திருத்தாண்டகம் என்று அப்பர் பாடினது தண்டக சம்பந்தம் உள்ளதுதான். விருத்தங்களுக்கு பேர் அழகாகவும் பொருத்தமாகவும் காவிய நயமுள்ளதாகவும் இருக்கும். புலி விளையாட்டாக பாய்ந்து பாய்ந்து போகிற மாதிரி ஒரு சந்தஸில் அக்ஷரங்கள் போகும். அதற்கு சார்தூல விக்ரீட்டிதம் என்றே பேர். சார்தூலம் என்றால் புலி, விக்ரீட்டிதம் என்றால் விளையாட்டு. இது பாதத்துக்கு 19 அக்ஷரம் கொண்ட அதித்ருதி மீட்டர்களில் ஒரு வகை. ஒவ்வொரு பாதத்துக்குள்ளும் இந்த 19 அக்ஷரங்கள் 12 என்றும் 7 என்றும் பிரிய வேண்டும். ஆச்சாரியாளின் சிவானந்த லகரியில் 28லிருந்து பல ஸ்லோகங்கள் இப்படி அமைந்தனவே. காமாட்சியை பற்றியதான மூக பஞ்சசதியில் ஸ்துதி சதக ஆரம்ப ஸ்லோகங்கள் இந்த விருத்தம்தான். கடைசி 100ஆன மந்தஸ்மித சதகம் முழுவதும் இந்த விருத்தமே. பாம்பு ஊர்ந்து போகிற மாதிரி சப்த அமைப்பு உள்ள சந்தஸுக்கு புஜங்க பிரயாதம் என்று பெயர். புஜங்கம் என்றால் பாம்பு தானே. ஆச்சாரியாளின் சுப்பிரமணிய புஜங்கம் இந்த மீட்டரில் இருப்பதுதான். இது பாதத்துக்கு 12 அக்ஷரம் உள்ள ஜகதியில் ஒரு வகை. இந்த 12ம் சரியாக 6 6ஆக பிரிந்திருக்க வேண்டும் என்பது விதி. மயூரா திருடம் மகா வாக்கிய கூட்டம் என்கிற மாதிரி ஆச்சாரியாளின் சௌந்தரிய லகரி ஸ்தோத்திரமானது சிகரிணி விருத்தத்தில் அமைந்ததாகும். இதிலே பாதத்துக்கு 17 எழுத்து. அத்தியஷ்டி என்பது இப்படிப்பட்ட 17 எழுத்து பாத விருத்தங்களுக்கு பொது பெயர். இந்த 17 எழுத்தும் 6 11 என்று பிரிந்து பிரிந்து வந்தால் அதற்கு சிகரிணி என்று பெயர். மூக பஞ்சசதியில் பாதாரவிந்த சதகம் இந்த மீட்டரில் இருப்பதே. வாய்க்கொள்ளாமல் ஸ்லோகங்களை கடல்மடை திறந்தது போல் சொல்லிக்கொண்டே போவதற்கு ஸ்ரக்தரா ரொம்பவும் ஏற்றதாகும். பிரகிருதி என்ற 21 அக்ஷரம் கொண்ட பாதத்தை உடைய இந்த மீட்டரில் ஒவ்வொரு பாதமும் 3 7 அக்ஷரங்களாக பிரிந்திருக்கும்.
ஈஸ்வரன் விஷ்ணு இருவரை குறித்தும் ஆச்சாரியால் செய்திருக்கிற பாதாதி கேச கேசாதி பாத வர்ணனை ஸ்தோத்திரங்களை இந்த விருத்தத்திலேயே பாடியிருக்கிறார். முதலில் இந்திரவஜ்ரா என்றேனே, அது பாதத்துக்கு 11 அக்ஷரம் கொண்ட திருஷ்டுப் என்ற சந்தஸில் ஒரு வகை. இந்த 11 அக்ஷரத்திலேயே வேறு விதமானது உபேந்திர வஜ்ரா. இரண்டையும் கலந்து உபஜாதி காளிதாசனின் குமார சம்பவம் இந்த உபஜாதி மீட்டரில்தான் ஆரம்பிக்கிறது. இவையெல்லாம் வேதத்துக்கு பிற்பட்ட காவியங்களிலும் ஸ்தோத்திரங்களிலும் வருகிற சந்தஸ்கள். வேதத்திலும் வருவதான சந்தஸ்கள் காயத்ரி, உஷ்ணிக், அனுஷ்டுப், பிருஹதி, பங்க்தி, திருஷ்டுப், ஜகதி முதலானவை. காயத்ரி மகாமந்திரம் அதுவே மந்திரராஜன் என்று கொண்டாடுகிறோமே, அப்படிப்பட்ட உயர்ந்த மந்திரத்துக்கு அது அமைந்துள்ள காயத்ரி என்ற சந்தஸை வைத்தே பெயர் அமைந்திருக்கிறது. சாதாரணமாக ஒரு மந்திரம் என்றால் அது எந்த தேவதையை குறித்ததோ அதை வைத்தே பெயர் சொல்லுவோம். சிவ பஞ்சாட்சரி, நாராயண அஷ்டாட்சரி, ராம திரையோதசி என்று தேவதையின் பெயரையும் மந்திரத்தில் உள்ள அக்ஷரங்களின் எண்ணிக்கையையும் சேர்த்து சொல்கிறோம். காயத்ரி மந்திரத்துக்கு தேவதை சவிதா. காயத்ரி என்பது மீட்டரின் பெயர்தான். ஆனாலும் மீட்டரையே வைத்து மந்திரத்துக்கு பெயர் சொல்கிறோம். சப்தத்துக்கும் ஸ்வரத்துக்குமே தனியாக தெய்வீக சக்தி உண்டு என்பது போல் சந்தஸின் அமைப்புக்கும் இருக்கிறது என்று இதிலிருந்து தெரிகிறது. 4 கால் சேர்ந்தால் ஒன்று, அதனால் ஒரு மந்திரமானாலும் ஸ்லோகமானாலும் 4 பாதம் உண்டு என்றேன். இதற்கு வித்தியாசமாக இந்த காயத்ரி மந்திரத்தில் 3 பாதங்கள் தான் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் 8 எழுத்து கொண்டே 3 பாதங்களால் ஆன 24 அக்ஷர மீட்டராகவே வேதத்தில் உள்ள இந்த காயத்ரி இருக்கிறது. 3 பாதம் இருப்பதால் இதை திரிபதா காயத்ரி என்கிறோம். வேறு பல காயத்ரி வகைகளும் உண்டு. வேதத்தின் முதல் மந்திரமான அக்னிமீளே சூக்தமே காயத்ரி சந்தஸில் அமைந்ததுதான். காவிய ஸ்தோத்திரங்களில் 24 அக்ஷர காயத்ரியானது தலைக்கு 6 அக்ஷரமுள்ள 4 பாதங்களாக பிரியும். பாதம் ஒன்றுக்கு 7 அக்ஷரம் உள்ள 28 அக்ஷர விருத்தம் உஷ்ணிக் எனப்படும். இதுவரை சொன்னதெல்லாம் அக்ஷர கணக்கு, அதாவது குறில் நெடில் என்று வித்தியாசம் பார்க்காமல் ஆ ஆ இரண்டையும் ஒரே அக்ஷரமாக கணக்கு பண்ணும் முறை. மற்ற இடங்களில் குறிலை ஹ்ரஸ்வம் என்றும் நெடிலை தீர்க்கம் என்றும் சொன்னாலும் இந்த செய்யுள் அமைப்பில், அதாவது சந்த சாஸ்திரத்தில் குறிலை லகு என்றும் நெடிலை குரு என்றுமே சொல்வது வழக்கம். குறில் நெடில் வித்தியாசமில்லாதவையே விருத்தம் என்றும் வித்தியாசம் பார்த்து மாத்திரை கணக்கெடுப்பதை ஜாதி என்றும் சொன்னேன். இப்படிப்பட்ட ஜாதிகளில் குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை என்று கணக்கு. குறிலே இன்னின்ன எழுத்துக்கு முன்னால் வந்தால் 2 மாத்திரை என்றும் அதில் உண்டு. ஒவ்வொரு பாதத்திலும் இத்தனை அக்ஷரம் இருக்க வேண்டும் என்பதற்கு பதில் இத்தனை மாத்திரை இருக்க வேண்டும் என்பது விதி. முன்னமேயே சொன்ன ஆர்யா என்ற மீட்டரில்தான் மூக்க பஞ்சசதியின் ஆரம்பமான ஆர்யா சதகம் உள்ளது.
ரொம்பவும் உயர்ந்தவளாதலால் ஆர்யையாக இருக்கப்பட்ட அம்பாளை ஸ்தோத்திரம் பண்ணுவதோடு மீட்டரும் ஆர்யாவாக இருப்பதாலேயே ஆர்யா சதகம் என்று பெயர். இதிலே அக்ஷரங்களை கணக்கு பண்ணாமல் மாத்திரைகளை கணக்கு பண்ணினால்தான் ஸ்லோகங்கள் ஒரு கிரமத்தில் செய்யப்பட்டிருக்கின்றன என்று தெரியும். அக்ஷர கணக்கு பண்ணினால் இதென்ன ஸ்லோகத்துக்கு ஸ்லோகம் மீட்டர் வித்தியாசமாயிருக்கிறதே என்று தோன்றும்.